வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Madurai Chithirai திருவிழா சூப்பராக நடந்து முடிஞ்சிருக்கு. இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தமிழக அளவில் கிடையாதுங்க, உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா இருக்குல்ல, இதைத்தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒரு திருவிழா சார்ந்து வராங்கன்னா அப்பே ஏற்பட்ட திருவிழா இது. இந்த மதுரைன்ற பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான கம்பீரத்தையும் அதுக்கான அந்த ஒரு மகிழ்ச்சியமும் நம்ம தெளிவாக பார்த்து உணரணும் அப்படின்னா இந்த திருவிழாவுக்கு வரணும். அப்படி இருக்கும் திருவிழா. லைஃப்பில் ஒரு முறையாவது நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டியது இந்த திருவிழாவில். இந்த திருவிழா இந்த முறையை வெகு விமர்சி ஆரம்பிச்சதுங்க. இந்த தல்லாக்குள பெருமாள் கோயில் இருக்குல்ல, அங்கே கடந்த 8ஆம் தேதி முகூர்த்தக்கால் ஊன்றி திருவிழாவை இனிதே ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படியே கடந்த 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பட்டாபிஷேகமும் வெகு விமர்சையாக நடந்து முடிஞ்சது. மீனாட்சி அம்மன் அண்ட் சுந்தரேஸ்வரருக்கு திருக்கல்யாணமும் அரங்கேறிச்சு. இதை முன்னிட்டு ஹீரோவோட என்ட்ரி இல்லாமல் இருக்குமா, kallazhagar கிளம்பி வந்தார். மதுரைக்கு kallazhagar வந்த அதே கையோடு 1000 பொன் சப்பர தங்க குதிரை இருக்குல்ல, இதில் kallazhagar எழுந்தருள்ன அந்த ஒரு அழகு இருக்கே, காண கண்கோடி வேணுங்க இந்த ஒரு காட்சியெல்லாம். இந்த முறை பச்சை பட்டு இருக்குல்ல, இதை உடுத்தினபடியே தான் வைகை ஆற்றில் kallazhagar இறங்கி இருக்காரு. இவர் வீதி உலா வர அந்த காட்சியை பார்த்து பக்தர்கள் ஆர்ப்பரித்த விதமாக இருக்கட்டும், இந்த நீரை பீச்சு அடிப்பாங்க பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இது ஒரு சடங்காகவே ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்கோம் இந்த திருவிழா சார்ந்து. அதுவும் பயங்கர ஹெவியாக நடந்துச்சு. பக்தர்கள் அவ்வளோ பக்தி பரவசத்துக்கு போனாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க.
எல்லாரும் சொல்லுங்க, சோமசுந்தரர் சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, மீனாட்சி சுந்தரர், மீனாட்சி சுந்தரர். முன்னாடி ஓடணும், மேடான பகுதி முன்னாடி முன்னாடி.
இந்த முறை மட்டும் இல்லை, எல்லா முறையும் இந்த madurai சித்திரை திருவிழா இருக்குல்ல, kallazhagar வைபவம் சார்ந்து, அப்போது நம்மளோட கவனத்தை அப்படி துண்டா திருப்புறது பார்த்தீங்கன்னா இது போல சில காட்சிகள் தாங்க. என்னன்னா, இது நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு ஹிந்து மார்க்கம் சார்ந்த திருவிழா. இங்கே எனக்கு என்ன வேலை அப்படின்னு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒதுங்கலை, கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் ஒதுங்கலை. பல பேர் வராங்க மக்களுக்காக. ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்ற பக்தர்களுக்கு தாகம் எடுக்குமே, இவ்வளோ வெயில்ல இவ்வளோ பேர் குழுமி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை அவங்க யோசிக்கிறாங்க. நீர்மோர் ஆகாரங்கள்லாம் கொடுக்கறது ஒரு இஸ்லாமிய நண்பர். இது மாதிரி பல இடங்கள்லையும் நிறைய பேர் சின்ன சின்னதாக ஒரு டென்ட் மாதிரி அமைச்சிருக்காங்க. அங்கே நீர்மோர் ஆகாரங்களை வர்ற ஹிந்து மார்க்க பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. இதுதான் மக்களே madurai பக்கம் நாம் இப்படி திரும்பி பார்க்குறோம், madurai கெத்துப்பா அப்படின்னு பேசுகிறோம்ல, இதுக்கு பின்னாடி இருக்க பெரிய காரணமே சில கிறிஸ்தவ நண்பர்கள் கூட இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. madurai பெண்கள் இருக்காங்களே, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த திருவிழாவில் குறிப்பாக மீனாட்சி அம்மன் எப்படி பார்ப்பாங்கன்னா, பெண்கள் ஆட்சிக்கு வர்றது அவ்வளோ சீக்கிரம் நடக்காத விஷயம். அப்படி ஒரு பெண்மணி ஆட்சிக்கு வந்து அவங்க ஆட்சியின் கீழே ஒரு ராஜாங்கமே நடக்குது அப்படின்னா அது எவ்வளோ கெத்தான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ மீனாட்சியாக பெண்கள் அவங்கள நினச்சிப்பாங்க, குறிப்பாக madurai பெண்கள்லாம். இப்படி அவங்க எமோட் ஆகி அந்த கடவுளை மிகப்பெரிய அளவுக்கு உருகி வணங்குறது பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா டைமில் தான். இதுக்கு முன்னாடியே வணங்குவாங்க, ஆனால் ரொம்ப எமோட் ஆகி பக்தி பரவசத்தை உச்சத்துக்கு போகிறது மீனாட்சி அம்மனா தன்னை நினச்சிக்கிறது இந்த திருவிழா சார்ந்து நடக்கும். இந்த வாட்டி அது போல பரவசங்களே பார்க்க முடிஞ்சது பெண் பக்தர்கள் கிட்ட. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான காணொலி தொகுப்பு உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அதாவது kallazhagar சார்ந்தும் இந்த திருவிழா சார்ந்தும் இது வரைக்கும் நான் இந்த வாட்டி நடந்ததெல்லாம் சொல்லிட்டேன். பொதுவாக இந்த திருவிழா எப்படி நடக்கும், இதில் என்னென்ன சடங்குகள்லாம் ஃபாலோ பண்ணப்படும், இதை பற்றி தெளிவாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த kallazhagar உடுத்துகிற அந்த உடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, நிறம் ஒன்று ஒன்றா பிரியும். பச்சை நிறம், சிகப்பு நிறன்ற மாதிரிலாம் பிரியும். அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. ஒரு கலரில் இருக்க புடவையை உடுத்திட்டு ஒரு ஆற்றுல இறங்குறாரு அப்படின்னா அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும்னு அர்த்தம். இன்னொரு ஒரு நிறத்தில் இருக்க ஆடையை உடுத்திட்டு இறங்குறாரு அப்படின்னா வைகை ஆற்றுல பேரழிவுகள் வரும்னு அர்த்தம். இந்த முறை kallazhagar எந்த ஆடையை உடுத்தி இறங்குனார்னு கான்டென்ட் முடிவில் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த தொகுப்பை முழுமையாக பாருங்க.
இந்த அழகர் கோயில்ல மூலவர் வேற யாரும் கிடையாது, பெருமாளுங்க. பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி. இதுல உற்சவ மூர்த்தி பார்த்தீங்கன்னா அழகர். அது என்னப்பா ஒரு கோயில்ல ரெண்டு சாமியை கருவறையில் வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் குழப்பத்தை தீர்க்கணும். அதாவது கருவறை மூலவர் அப்படின்றவர் கோயிலுக்குள்ளேயே நிலையா இருக்கிறவர், அந்த சிலையை நகர்த்தவே மாட்டாங்க. இதுவே உற்சவ மூர்த்தின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த சிலைன்றது உற்சவத்துக்காகவே, it means வெளியே உலா வர்றது, பல்வேறு நிகழ்ச்சிகள் சார்ந்து சிலையை அங்கங்க கொண்டு போறது, இதுக்கெல்லாம் மூலவரோட பிரதி மாதிரி இந்த உற்சவர் சிலை திகழுங்க. அதுதான் இங்க அழகர் சிலையா இருக்கு. இந்த அழகர் எவ்வளவு அழகான பேர்ல, அழகர் அப்படின்ற பேருக்கு இன்னும் வேறு பெயர்கள்லாம் அறிஞர் பொருளா வந்து நிக்குது. அழகிய தோள் உடையான்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா சுந்தரராஜ பெருமாள் அப்படின்ற பெயரா இவரை குறிக்கும். சோலைமலை கள்ளன்னு சொல்லுவாங்க. மாயோன், பெருமாளை பத்தி பேசிட்டு இருக்கோம், அந்த பேர் உள்ள வராம இருக்குமா? மாயோன், சுந்தரபாகு அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க. இந்த அழகர் கோயில் சம்பந்தமான அடிப்படைகளை சொல்லிட்டேன். தொடர்ந்து அழகர் ஆத்துல இறங்குறாரு பாத்தீங்களா, அதை பத்தி இப்ப சீன் பை சீனா உங்களுக்கு சொல்றாங்க. ஏன்னா இந்த தலைமுறையில பல பேருக்கும் அந்த ஒரு திருவிழா பத்தின புரிதல் இல்லை. எதுக்கு ஆத்துல இறங்கணும், எதுக்கு சிலையை அங்கிருந்து கொண்டு வராங்க, எதுக்கு 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூட்டுறாங்க, அது இதுன்னு அதை ஒரு கேள்விக்குறியான விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா விஷயங்களையும் சொன்னா இந்த கால தலைமுறைக்கு ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்ற ஆச்சரியமான புரிதலே ஏற்படும். இப்ப அந்த சீன் பை சீனா விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னா, சிவபெருமான் அவரு அந்த காலகட்டங்கள்ல சுந்தரேஸ்வரரா வாழ்ந்திருக்காரு. இது ஆக்சுவலா புராண கதை. பார்வதி அவங்க மீனாட்சியா வாழ்ந்திருக்காங்க. இந்த பார்வதியோட அண்ணன் தான் மகாவிஷ்ணு. இவர் தான் நம்ம கதையின் நாயகன் அழகர், kallazhagar. madurai யில சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மாவுக்கும் திருமண ஏற்பாடுகள் தடபுடலா நடக்குது. இந்த விஷயம் மீனாட்சி அம்மனோட அண்ணனான அழகருக்கு ஆரம்பத்துல தெரிய வரல. ஏன்னா அவருக்கு தெரியாம நடக்கிற ஒரு திருமணம் தான் இது. இந்த திருமணத்தோட முன் காரணம்னு சொல்லிட்டு பல கதைகள் இருக்கு. அது எல்லாத்தையும் சொன்னா குழப்பம் ஏற்படும். ஸோ கல்யாண சீக்வன்ஸ் நம்ம டிராவல் பண்ணலாம். தங்கைக்கு திருமணம் நடக்கிற விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சதும் அண்ணன் அழகர் கொடுக்கிற என்ட்ரி தாங்க இந்த kallazhagar உற்சவம், kallazhagar ஆத்துல இறங்குற விஷயங்கள் எல்லாத்தோட ஆரம்பமே. அழகர் இது போல தங்கையோட திருமணத்துக்கு போகலாம், தடபுடலா போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்ததுமே அவர் ஒருத்தர்கிட்ட உத்தரவு வாங்கியே ஆகணும். அவர் தான் 18ஆம் படி கருப்பசாமி. அவர்கிட்ட போயிட்டு அழகர் உத்தரவு வாங்கின பிற்பாடு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாருங்க. அவரோட தோற்றத்தை பத்தி சொல்லணும்னா கூஸ்பம்பாகும் நம்மளுக்கு. அப்பேற்பட்ட தோற்றம். கள்ளர் கொண்டை, ஓகேவா, கொண்டையில ஒரு குத்தீட்டி, கொண்டையில குத்தீட்டி, கையில ஒரு வளைத்தடி, இடுப்புல பாத்தீங்கன்னா ஜமத்தாடுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு வகையான கத்திங்க. அண்ட் குதிரையில கம்பீரமா அவர் பயணம் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு madurai யை நோக்கி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வெறும் அழகரா இருந்தவர். இந்த ஒரு கள்ளர் தோற்றம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஒருங்கிணைச்சுதான் kallazhagar அப்படின்ற பெயரே வந்திருக்கு. மாயோன் அப்படின்ற இன்னொரு பெயரை அவர் முளைக்கிறதுக்கும் இதுதான் காரணமா அமைஞ்சிருக்கு. இவ்வளவு கம்பீரமான தோற்றத்துல வந்து அந்த இடத்துல இறங்கினவர் தான் நம்ம அழகர், kallazhagar. இதை அப்படியே சித்தரிச்சுதான் இந்த சித்திரை திருவிழா இருக்கு பாத்தீங்களா, இப்ப நடந்து முடிஞ்சது நம்ம madurai யில, அது அப்படியே நடக்கும். அதாவது அழகர் மலையிலிருந்து kallazhagar, அந்த உற்சவமூர்த்தி சிலை சொன்ன பாருங்க, அந்த kallazhagar தங்க பல்லக்கில் புறப்பட்டு வருவாருங்க. பக்த கோடிகள் ஃபுல்லா அந்த பல்லக்கை தூக்கிட்டு வருவாங்க. இப்படி புறப்படுற அந்த தங்க பல்லக்கு அதிகாலை நேரத்துல நம்ம madurai தெல்லாக்குளம் பகுதி இருக்குல்ல, அங்க வந்து நின்றோம். அந்த இடத்துலதான் பல்லக்கில் இருக்கிற அழகர் குதிரைக்கு மாறுவார். அந்த குதிரையோட காட்சினா உலகம் முழுக்க இப்போ வரைக்கும் பேசப்படக்கூடிய காட்சிகள். அழகர் அந்த தங்க குதிரையில் அப்படி அமர்ந்திருக்கிறது இருக்கு, காண கண்கோடி வேணும். அதெல்லாம் 3 மாவடி அருகில பக்தர்கள் புடைசூழ நின்றுகிட்டு இருப்பாங்க. அழகர் வரப்போறாரு, என்ட்ரி கொடுக்க போறாரு, அவருக்கு ஃபுல்லா வரவேற்பு ஆரவாரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கம்பீரமான உடல் தோற்றத்தோடு kallazhagar அந்த குதிரை மேல வராரு பாத்தீங்களா. மூவடி அருகில சர்க்கரை கிண்ண தீபம் காட்டப்படுங்க. அது காட்டுற அதே நேரம் அங்க இருக்க பக்தர்கள்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு முழங்குறத கேட்கணுமே, பரவசம் அதெல்லாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கூட அந்த கூட்டத்துல வணங்க நிற்பாங்க. இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு. வான வேடிக்கை, கூத்து, மேளதாளம்னு அந்த இடமே திருவிழா கோலத்தோட உச்சகட்ட ஒரு ரூபத்தை பூண்டு நிற்கும். ஆனா ஒரு சில பக்தர்கள் அழகர் உருவத்திலையும் கருப்பு சாமி உருவத்திலையும் இந்த வேடம் அணிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆவேசமா ஆடிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா அன்னைக்கு நள்ளிரவு அழகருக்கு திருமஞ்சனம் செய்யப்படுங்க. இந்த நூபுர கங்கை சொன்ன பாத்தீங்களா, அங்க இருந்துதான் நீர் கொண்டு வரப்பட்டு அதுதான் தீர்த்த நீரா பயன்படுத்தப்படும். இதுக்கு பிற்பாடு அழகருக்கு முழுமையான அலங்காரம் செய்யப்படும். இந்த அலங்கார பொருட்கள்லாம் வைக்கப்பட்டிருக்க அந்த பெட்டி இருக்கு பாருங்க, அதுக்குள்ள பட்டு புடவைகள் வைக்கப்பட்டிருக்கும். சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதானு. எதுக்குப்பா இவ்வளவு நேரம்னு கேக்குறீங்களா? அதுலதான் பெரிய விஷயமும் ஒளிஞ்சிருக்கு. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோயிலோட தலைமை பட்டர் இருக்கார்ல, அவரு அந்த பெட்டிக்குள்ள கையை விட்டு ஒரு புடவையை மட்டும் எடுப்பாரு. இதுல அவர் கையில சிக்கிற புடவை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு புடவையை தான் அழகருக்கு சாத்துவாங்க. இது எல்லாம் கடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் அழகர் ஆத்திலேயே இறங்குவாருங்க. வைகை ஆத்துல இறங்குவாரு. அவர் வைகை ஆத்துல இறங்குறப்ப அவர் மேல சாத்தப்பட்டிருக்க புடவை வேற எதுவுமே இல்லை. அந்த கோயில் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள இருந்து எடுத்தாருன்னு சொன்ன பாத்தீங்களா, ஒரு நிறத்தை கொண்ட அந்த பட்டு புடவை, இதை மேல போர்த்தனபடிதான் அவர் ஆற்றிலே இறங்குவாரு. ஆக்சுவலா ஒவ்வொரு புடவை நிறமும் ஒவ்வொரு விஷயத்த குறிக்குமாங்க. இந்த நிறத்தை எடுத்தா அந்த வருஷத்துல இதெல்லாம் நடக்கும், அந்த நிறத்தை எடுத்தா அந்த வருஷத்துல இவ்வளவு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. இதன்படி பச்சை நிறத்திலான அந்த பட்டு புடவையை மட்டும் அந்த கோயில் தலைமை பட்டர் எடுத்து அதை அழகருக்கு சாத்தி அவர் அதுக்கப்புறம் ஆத்துல இறங்குறாருன்னா அந்த வருஷம் முழுக்கவே நாடு செழிப்பா இருக்கும்னு அர்த்தம். பச்சை பசுமையை குறிக்கிறது. இதுவே சிவப்பு நிறத்துல அந்த பட்டு புடவை கிடைச்சிடுச்சு அப்படின்னா, அதை சாத்தியபடியே அழகர் ஆத்துல இறங்குறாரு அப்படின்னா அந்த வருஷம் முழுக்கவே போதிய விளைச்சல் இருக்காதான், அமைதி இருக்காதான், பேரழிவுகள் ஏற்படணும் அவங்களோட நம்பிக்கை. வெள்ளையன் ஊதா நிறத்திலான பட்டு புடவைகள் எடுத்து சாத்துறாங்க அப்படின்னா நல்லது அண்ட் கெட்டதுக்கு நடுவுல இந்த நாடு பயணிக்கும்னு அர்த்தம். துன்பங்களும் இருக்கும், இன்பங்களும் இருக்கும், நடுவுல போயிட்டு இருக்க மாதிரி இருக்குமா. அதே மஞ்சள் நிற புடவை எடுத்து அவங்க சாத்தினாங்கன்னா மங்களகர நிகழ்வுகள் அந்த வருஷம் முழுக்கவே அதிகமா நடக்கும்னு இவங்களோட நம்பிக்கை. அழகர் ஆத்துல இறங்குறப்ப அங்க சூழ்ந்திருக்க பக்தர்கள்லாம் தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க. இதை கவனிச்சிருக்கீங்களா? இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் தாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு சடங்குக்காகவே அங்க இருக்கிற பக்தர்கள்லாம் விரதம் இருந்து வருவாங்களா அந்த இடத்துக்கு.
இதுல தண்ணியை அதிகப்படியா வலிமையோடு பீச்சி அடிச்சு அந்த தண்ணி அழகர் மேல படணும். பட்டுச்சுன்னா அதுதான் இவங்களை பொறுத்த வரைக்கும் அபிஷேக நீரா பார்ப்பாங்க. அதுவும் தோல் பை இருக்கு பாத்தீங்களா, இதுல மட்டும்தான் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து அதை அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லா அழுத்தி அடிப்பாங்க. இதுல ஒரு சிலர் என்ன பண்ணிட்டாங்க, ப்ரெஷர் அதிகமா இருந்தா நாம எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் தண்ணி கண்டிப்பா அழகர் மேல பட்டுரும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த பம்பு செட்லாம் இருக்கும் பாத்தீங்களா, இது போல விஷயங்கள் மோட்டர் வச்சுலாம் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு நடுவில் தடை விதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தோல் பையை மட்டும் தான் பக்தர்கள் பயன்படுத்தணும்னு ஒரு விதியை கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த கெமிக்கல் நீர் இருக்கு பாத்தீங்களா, இதை சில பேரை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடப்பட்டு இந்த ரசாயனம் கலந்த நீரெல்லாம் யாரும் பயன்படுத்தக்கூடாது, சுத்தமான தண்ணி இருக்குல்ல அதை மட்டும் அழகர் மேல தெளிங்க அப்படின்னுட்டாங்க. ஸோ அழகர் மதுரையில என்ட்ரி ஆயாச்சு, ஆத்துலயே இறங்கியாச்சு. இதுக்கப்புறமா ஒரு முக்கியமான சடங்கு ஒன்று நடக்குங்க. அதாவது சபதஸ் என்கிற மண்டுக முனிவர், இவரு வண்டியூர்ல வீற்று இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. இவருக்கு அழகர் சாப விமோச்சனம் கொடுத்துட்டு தான் தன்னோட இருப்பிடம் நோக்கிய பயணத்தை அதுக்கப்புறம் அவர் ஆரம்பிப்பார். எதுக்காகப்பா வந்தவர் ஆத்துல இறங்கிட்டு திரும்ப போயிடலாமே, ஆனா இவருக்கு ஏன் சாப விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு புராண கதை ஒண்ணு இருக்குங்க. இந்த நூபுர கங்கை இருக்கு பாத்தீங்களா, இங்க தீர்த்தம் ஆடிட்டு பெருமாளை நோக்கி இந்த மண்டுக முனிவர் தவம் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல துர்வாச மகரிஷி தன்னோட சிஷ்யர்கள் புடைசூட வந்துகிட்டு இருப்பாரு. அவ்வளோ பெரிய மகரிஷி வர்ற விஷயத்த கொஞ்சம் கூட கவனிக்காம இந்த சபதஸ் என்கிற மண்டுக முனிவன் தொடர்ந்து பெருமாளை நோக்கி தவத்தை கொண்டு போயிட்டே இருந்துட்டு இருப்பாரு. இது தனக்கு நேர்ந்த அவமரியாதை அப்படின்ட்டு துர்வாச மகரிஷி நினைச்சிருவாரு. உடனே மண்டுக முனிக்கு இவர் விடுற சாபம் தான் தவளையா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தவளையா மாறின இந்த முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காகவே அழகர் kallazhagar இந்த பகுதிக்கு வந்ததாகவும் இதுதான் அழகர் ஆத்துல இறங்குற நிகழ்வுக்கு அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த புராண கதையை இன்னும் நினைவுபடுத்தி தான் ஒவ்வொரு வருஷமும் அழகர் ஆத்துல இறங்கின பிற்பாடு இந்த மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் வழங்குற அந்த சடங்கும் நடக்கும். இப்படி தங்கையோட கல்யாணத்தை பார்க்க மதுரையில என்ட்ரியான நம்ம அழகர் kallazhagar ஒரு வழியா சாந்தமாகி திரும்ப தன்னோட கோயில் நோக்கி பயணப்படுறாருங்க. சோ இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அழகர் எவ்வளோ கோபமா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அந்த தங்கையோட திருமணத்தை பாக்குறதுக்கு. சோ இந்த ஆற்றுல அவரை இறக்குறாங்களே, இதுக்கான காரணமா பக்தர்கள் சொல்றதை இதே தான், அவ்வளவு உச்சகட்ட சினத்துல இருக்கிறவரை சாந்தப்படுத்துறோம்னு சொல்லிட்டு. ஒரு வாரம் மதுரையிலேயே தங்கி இருந்த பிற்பாடுதான் kallazhagar அவரோட கோயில் நோக்கி இருப்பிடம் நோக்கி பயணப்படுறாரு. இந்த ஒரு வாரம் முழுக்க வாராரு வாராரு அழகர் வாராருன்னு ஒரு பாடல் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க மதுரையை முழுக்கவே. சொல்லும் போதே கூஸ்பம்ப் ஆகுது. ஏன்பா மதுரைன்னு சொல்லிட்டேன், கள்ளழகரை பத்தி எவ்வளவு பேசிட்டேன், ஆனா 18ஆம் படி கருப்பை பத்தி எதுவுமே பெருசா பேசலன்னு கேட்டீங்கன்னா ஹீரோட என்ட்ரி எங்கதாங்க, செகண்ட் ஹீரோ என்ட்ரியே. கோயிலிருந்து madurai, மதுரையிலிருந்து திரும்ப கோயில். இது ஆக்சுவலா கள்ளழகரோட ரூட்டு வர்றது அண்ட் போறது.
இந்த நேரத்துல அவர் அணிஞ்சிருக்க நகைகள் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையுமே இந்த செரிமனிலாம் முடிஞ்ச பிற்பாடு இந்த நிர்வாகிகள் இருக்காங்களே அவங்க மொத்தமா கழட்டி 18ஆம் படி கருப்பசாமி முன்னாடி வச்சிருவாங்க. வச்சுட்டு என்னென்ன நகைகள்லாம் இதுக்கு முன்னாடி அவர் போட்டுக்கிட்டு வந்தாரு, இப்ப என்னென்ன நகைகள்லாம் இங்க இருக்கு, ஏன்னா திரும்ப போயிட்டு வந்துட்டாரு பாத்தீங்களா, இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லா படிச்சு காட்டுவாங்க. யார் முன்னாடி? 18ஆம் படி கருப்பசாமிக்கு முன்னாடி படிச்சு காட்டுவாங்க. படிச்சு காமிச்சதுக்கு பிற்பாடு தான் எல்லா நகைகளும் சரியா இருக்குன்ற விஷயம் உறுதியான பிற்பாடு தான் அந்த கோயில் நகைகளை உள்ள வைப்பாங்க. ஒரு நகை மிஸ் ஆயிருந்தாலும் முடிஞ்சு போயிடுச்சுங்க, அதை தெய்வ குத்தமா அங்க இருக்க மக்கள் கருதுவாங்க. இந்த நகைகள் இருக்குல்ல, kallazhagar அணிஞ்சிருக்க நகைகள், இது எல்லாத்தையும் பாதுகாக்கிற பிரதான பொறுப்பு 18ஆம் படி கருப்பு கிட்ட தான். இப்ப புரிஞ்சிருக்கும், kallazhagar வைகை ஆற்றுல இறங்குறது சாதாரண நிகழ்வு கிடையாது, இது ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வுன்னு சொல்லிட்டு மதுரையோட அடையாளம்னே சொல்லலாம். இந்த கோயில் இருக்குல்லங்க, இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்ச மன்னர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டிய மன்னர்கள் ஆரம்பிக்கிறாங்க. மதுரையும் பாண்டியர்களும் பிரிக்க முடியாது இல்லையா, அங்க ஆரம்பிச்சு விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் வரைக்கும் இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சிருக்காங்க. அழகருக்கு நைவேத்தியம் படைக்கிறாங்களே, அதுவே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயங்க. நாம எவ்வளவு விதமான தோசைகளை சாப்பிட்டுருப்போம், நேரம் இருந்தா இது போல ஒரு தோசையை நீங்களே ட்ரை பண்ணலாம். அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் இது எல்லாம் சேர்த்து வார்க்கப்பட்ட ஒரு தோசையை தான், சிறப்பு தோசையை தான் கள்ளழகருக்கு நெய்வேத்தியமா படைப்பாங்க. இந்த அழகர் கோயில் சிறப்புகளை இந்த ஒரு எபிசோட்ல சொல்லி முடிக்க முடியாதுங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா மூலவரோட கருவறை இருக்குல்ல, இது மேல இருக்க சோமசந்த விமானம் வட்ட வடிவத்துல உருவாக்கப்பட்டிருக்கும். அது இந்த கோயில்ல இருக்க தனிச்சிறப்பா பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது. அது மட்டுமா, ஆரியன் மண்டபத்துல இசை தூண்கள் இருக்குல்ல, அதோட உச்சியில சிங்க வாயில் சுழல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க அது உள்ள. ஆனா வெளியே எடுக்கவே முடியாது. தமிழர்களோட கட்டுமான கலைக்கு இதை விட ஆகச்சிறந்த உதாரணம் வேணுமா என்ன? வசந்த மண்டபம் இருக்கு பாத்தீங்களா, அங்க ராமாயணம், மகாபாரதம் அதுல இடம்பெற்ற முக்கியமான காட்சிகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அப்படியே ஓவியமா வரைஞ்சிருப்பாங்க. ஏதோ சாதாரண கோயில் நினைப்பீங்க, இவ்வளோ விஷயங்கள் அந்த ஒரு கோயில்ல மட்டுமே இருக்கு. இந்த கோயில்ல காவல் தெய்வமா 18ஆம் படி கருப்பசாமி தான் இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்காரு. தலைவன் அடிச்சுக்க அங்க ஆளே இல்லை. இந்த கோயிலை சுற்றிலும் 2 கோட்டைகள் இருக்குங்க. ஒன்னு உள்கோட்டை, இன்னொன்னு வெளிக்கோட்டை. இந்த உள்கோட்டைக்கு இரணியன் கோட்டை அப்படின்னும், வெளிக்கோட்டைக்கு அழகாபுரி கோட்டை அப்படின்னு பெயர். இந்த கோயில் சார்ந்து நாம யாரும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பிரத்யேக சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரசிம்மர். மகாவிஷ்ணுவோட முக்கியமான அவதாரங்கள்ல ஒன்னா போற்றப்பட்டு இருக்கிறது தான் நரசிம்ம அவதாரம். இந்த கோயில் பிரகாரத்துல பாத்தீங்கன்னா ஜுவாலா யோக நரசிம்மர் சிலையை உங்களால பார்க்க முடியும். உக்கிரமான கோபத்துல அந்த சிலை இருக்கா மாதிரி வடிச்சிருப்பாங்க. தினசரி திருமஞ்சனம் அந்த சிலைக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நூபுர கங்கையிலிருந்து நீர் கொண்டு வரப்படும். தயிர், வெண்ணெய், தேன் இது எல்லாத்தையும் தொடர்ந்து அந்த சிலை மேல திருமஞ்சனமா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சன்னதி மேல பாத்தீங்கன்னா காற்று வர்ற அளவுக்கு அந்த அடிக்கூரை இருக்குல்ல, இதை முழுக்க முழுக்க திறந்தே வச்சிருப்பாங்க. இவங்களோட நம்பிக்கை கடவுளுக்கு உஷ்ணம் குறையணும், நரசிம்மர் சாந்த நிலைக்கு வரணும் அப்படின்றதுக்காக இவ்வளவு வேலைப்பாடுகள். அந்த கோயில்ல மூலவருக்கு நேர் பின்புறமா தான் நரசிம்மர் சிலையை வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க பெரும்பாலும் மகாவிஷ்ணு கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா மூலவருக்கு இடதுபுற ஓரத்துல தான் நரசிம்மரோட சிலை அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த ஒரே ஒரு கோயில்ல மட்டும்தான் மூலவருக்கு பின்புறமா நரசிம்மர் சிலை இருக்கும். இந்த கோயிலோட பழமையை பத்தி சொல்லணும்னா அதுக்கு இந்த ஒரு புகைப்படமே ஆகச்சிறந்த சான்று. இது ராஜகோபுரங்க, இன்னும் முழுமை பெறாத ராஜகோபுரம். இந்த கல்வெட்டு ஆதாரங்களை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஆழ்வார்கள் காலத்துக்கு பிறகும் இந்த கோயில்ல கோட்டைகள் கட்டப்பட்டிருந்திருக்கு. ஸோ இந்த புனர் நிர்மாணம் அப்படின்ற ப்ராசஸ் ஒவ்வொரு மன்னர் வழியிலும் நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஆழ்வார்கள் காலத்துக்கு பிற்பாடு நடந்திருக்குன்னா எவ்வளோ பேர் இந்த கோயில் மீது தங்களோட கண்களை அப்படி பதிய வச்சிருக்காங்க பாருங்க. இளங்கோவடிகள் இயற்றின சிலப்பதிகாரம் தமிழர்களோட நெஞ்சிலிருந்து நீக்க முடியாத ஒரு படைப்பு. அப்பேற்பட்ட சிலப்பதிகாரத்திலையும் இந்த அழகர் கோயிலோட சிறப்பை பத்தி ஒரு பாடலே வரும். அவ்வழி படரீர் ஆயின் இடத்து செவ்வழி பன்னீர் சிறைவண்டு அரற்றும் தடந்தால் வயலோடு தன்பூங்காவோடு கடம்பல கிடந்த காடுடன் கழிந்து திருமால் குன்றத்து செல்குவிர் ஆயின் பெருமாள் கெடுக்கும் பிளமுண்டு. அதே சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இந்த ஒரு விஷயத்தை அவ்வளவு ஆழமா சொல்லியிருப்பாருங்க. அதாவது விண்ணோர் ஏத்தும் வியத்தகு மரபில் புண்ணிய சரவணம் பவகாரணியோடு இட்ட சித்தியனும் பெயர் போகிவிட்டு நீங்க விளங்கிய பொய்கை முட்டாச்சிறப்பின் மூன்றுள யாங்கு. இந்த பாடல் வரிகளை நல்லா கவனிச்சிங்களா? மூன்று பொய்கைகள்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஆக்சுவலா நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பொய்கை அங்க இருக்கிறது இந்த நூபுர கங்கை மட்டும்தான். அப்ப பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது தப்பா இருக்க வாய்ப்பில்லைங்க எனக்கு தெரிஞ்சு. மற்ற இரண்டு பொய்கைகள் எங்க? ஆழ்வார்களை பத்தி பேசாம இருந்தா சரியா இருக்குமா? மகாவிஷ்ணுவையே முழுமூச்சா நினைச்ச இந்த 12 ஆழ்வார்கள் யார் யாருன்ற முழுமையான பட்டியல் உங்களுக்காக. சித்திர பௌர்ணமி அழகர் ஆற்றுல இறங்கி இருக்க இந்த நேரத்துல 12 ஆழ்வார்களை பத்தி பார்க்கறதே பெரிய பாக்கியம் தாங்க. இதுல முதல்ல பொய்கை ஆழ்வார், அடுத்ததா பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார். எல்லாம் ஈகரா இருப்பீங்க, நல்ல விஷயம் தாங்க. பச்சை நிற பட்டு ஆடை இருக்குல்ல, இதை உடுத்தினபடியே தான் kallazhagar வைகை ஆத்துல இறங்கியிருக்காரு. ஸோ பச்சை நிற ஆடைக்கான அர்த்தம் என்னன்றது கண்டிப்பாக தொகுப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரைட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சமத்துவத்தை போதிக்கிற மண் madurai மண்ணுன்னு இது வரைக்கும் பெருமிதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோல, இதுக்கு இவ்வளோ காரணங்கள் பின்னாடி இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் மக்கள் இதை கொண்டாடிட மாட்டாங்க. ஆனால் madurai யை மட்டும் கொண்டாடுறோன்னா பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மார்க்கங்களுக்கு அப்பாற்பட்டு மனிதன் தான் முக்கியம்னு வாழ்ந்தால் மட்டும்தான் நாமெல்லாம் சண்டை போடாமல் ஒன்றா இருக்க முடியும். அதை விட்டு அரசியல் லாபத்துக்கு யாருன்னா கிளப்பி விட்டு நாம் அதில் பலிகடா ஆனோனாக்கா இங்கே தண்ணீர் பீச்சடிக்கப்படாது, மாறா ரத்தம் தான் பீச்சடிக்கப்பட்டுட்டு இருக்கோம். நிதர்சனம் இதுதான் சகோதர சகோதரிகளே, இதை தெளிவாக மனசில் வாங்கிக்கோங்க. ஸோ மார்க்கங்களுக்கு அப்பாற்பட்டு மனிதத்தை மட்டும் வளர்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.